ஆடு மாடுகளுக்கு தயார் பண்ணுற மசாலா உருண்டைக்கு என்னென்ன ஜாமான்கள் வேணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். மிளகு, சீரகம், ஓமம், வெந்தயம், பெருங்காயம், தேங்காய், வெள்ளைப்பூடு, மஞ்சள், சுக்கு, வெல்லம். இதெல்லாம் நாட்டு மருந்து கடைகள் நம்ம சாதாரணமாக அஞ்சரைப்பட்டியில் இருக்க எல்லா இந்த ஜாமான் எல்லாமே கிடைக்கும். இது ஒவ்வொன்றையும் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்து, இது போக இலைதழைகள்னு சொல்கிறப்ப நம்ம வீட்டை சுற்றி இருக்க மெயினாக வந்து சோத்துக்கத்தாழை, துளசி, சிறியானங்கை, குப்பை மேனி, ஆடாதொடை, கொளிஞ்சி, அப்புறம் கொய்யா இலை, ஆவார இலை, முடக்கத்தான், வேலிப்பருத்தி, நெல்லிக்காய் இலை, இந்த இலைகள் எல்லாம் ஒவ்வொன்றையும் நூறு கிராம் எடுத்துக்கணும். நம்ம நாட்டு மருந்து சரக்கு வந்து ஒவ்வொன்றும் ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டோம்னா இலைதழைகள் வந்து நூறு கிராம் எடுத்துக்கணும். இதில் மெயினாக வந்து சோத்து கத்தாழை ரெண்டு பக்கம் இருக்க முள்ளை மட்டும் எடுத்து விட்டுட்டு அந்த மேலே இருக்க தோலெல்லாம் எடுக்கக்கூடாது. ரெண்டு பக்கம் முள்ளை மட்டும் எடுத்துட்டு அந்த அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அந்த தண்ணி இந்த இலைகளை வந்து நம்ம கீரை ஆயிர மாதிரி நல்லா ஆஞ்சிட்டு தண்ணி ரொம்ப சேர்க்காம இந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், வெல்லம் இது எல்லாத்தையும் கலந்து சோத்துக்கத்தாழையில் போட்டு ஒரு தடவை மிக்சியில் அடிச்சிட்டோம்னா அதுவே தண்ணியாக வரும். அந்த தண்ணியில் இந்த இலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம துவையல் பதத்துக்கு அரைக்கணும். அரைச்சி எடுத்துட்டு இந்த நாட்டு மருந்து சரக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த மல்லி, ஓமம், சுக்கு, மிளகு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம ட்ரையாக ஒரு தடவை அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இந்த பேஸ்ட்டாக இருக்கிறதையும் இந்த ட்ரையாக இருக்கிறதையும் ரெண்டையும் நல்லா கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கிட்டு அதை சின்ன சின்ன எலுமிச்சம்பழ அளவு உருண்டையாக உருட்டி நம்ம மஞ்சள் பவுடரில் உருட்டி அப்படியே வச்சிடணும். இது தயார் பண்ணிவிட்டு ஒரு மாடுகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல இதை வந்து கொடுக்கணும். ஆனால் மாதம் ஒரு தடவை தான் இந்த ம மசாலா உருண்டையை கொடுக்கணும். இந்த மசாலா உருண்டை வந்து தயார் பண்ணி ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது. தயார் பண்ணி மூணு நாளைக்கு தான் இதை யூஸ் பண்ண முடியும். இது மெயினாக என்ன அப்படின்னா ஆடு மாடுகள் வந்து சினையாக இருந்தால் இந்த மசாலா உருண்டை கொடுக்கக்கூடாது. அதாவது ஏழு மாதம் சினை, எட்டு மாதம் சினையாக இருந்ததுன்னா இந்த மசாலா உருண்டை கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே ஜீரணமாகக்கூடிய தன்மையுடைய பொருட்கள் சேர்த்துருக்கனால வயிறை கலக்கி விட்டுரும் அப்படின்றதுனால தான் நம்ம கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம். அதனால் சாதாரணமாக இருக்கிற ஆடு மாடுகளுக்கு இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல கொடுக்கணும். தயார் பண்ணி மூணு நாளைக்கு தான் வச்சுக்க முடியும். அப்படியே எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா பேப்பரில் நல்லா உதிர்த்து விட்டு ட்ரை ஆக்கி வச்சு தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். இப்போ மசாலா உருண்டைக்கு நம்ம என்னென்ன போடணும் அப்படின்றது, இந்த நாட்டு மருந்து சரக்கு அப்படின்றப்ப இது வந்து மல்லி, சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், இதில் சுக்கு, பெருங்காயம் எல்லாமே இதில் கலந்துருக்கு. இதை வந்து நம்ம இதோட நம்ம வத்தல் சேர்த்து அரைக்கணும். இது இதில் வந்து நம்ம இதை தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். நம்ம இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் பவுட்ரு ஃபார்மாக அரைச்சி போட்டு வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து இலைகளை வந்து நம்ம அரைக்க போகிறோம். இதில் வந்து நம்ம மொதல் சோத்துக்கத்தாழை, வெங்காயம், வெல்லம், வெள்ளைப்பூடு இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிட்டு அது கொஞ்சம் அரைக்கிறப்ப தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே இலைகளை போட்டு அரைச்சோம்னா பேஸ்ட் பதத்துக்கு வரும். அதை நம்ம இப்போ அரைக்கலாம். இது வந்து சோத்துக்கத்தாழை, வெள்ளைப்பூடு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இந்த தண்ணியில் நம்ம இலைகளை போட்டு அரைக்கணும். ரொம்ப தண்ணி விடாமல் அரைக்கணும். ஏன்னா அப்போ தான் உருண்டை பிடிக்க வரும். இல்லை ரொம்ப தண்ணி விட்டுட்டா உருண்டை பிடிக்க வராது. இப்போ இதோட நம்ம தயார் பண்ண இலைகள் இது வந்து வேப்ப இலை, கொய்யா இலை, முடக்கத்தான், துளசி, ஓமவல்லி, ஆடாதோட இந்த இலைகள் எல்லாமே கலந்துருக்கு. எல்லாமே இந்த கீரை ஆயிர மாதிரி ஆஞ்சி சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இந்த இலைகளில் இந்த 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 பேஸ்ட்டோடு சேர்த்து கொஞ்சமாக போட்டு அரைக்க போகிறோம். இந்த மாதிரி இலைகள் எல்லாம் போட்டு இந்த மாதிரி தண்ணி ரொம்ப ஊற்றாமல் பேஸ்ட் பதத்துக்கு இப்படி அரைச்சிக்கணும். இது தனியாக எல்லாத்தையும் அரைச்சி தனியாக வச்சுக்கிட்டு அப்புறம் கடைசியில் கலந்துக்கலாம். இலைகளை நம்ம காமிச்ச இலைகளை மட்டும், அதாவது வெங்காயம், வெள்ளைப்பூடு, சோத்துக்கத்தாழை இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிருக்கோம். ஏன்னா இதில் நிறைய தண்ணி விட்டோம்னா உருண்டை பிடிக்க வராது. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறப்போ கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் அரைப்படும்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி விட்டோம்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணி ஆயிரும், உருண்டை பிடிக்க வராது. அதனால் சோத்துக்கத்தாழை, வெங்காயம், வெள்ளைப்பூடு அது போடுறப்பவே கொஞ்சம் தண்ணி விடும். அந்த இதில் போட்டு அரைச்சோம்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து தேங்காய், நம்ம சொன்ன இலைகள், சோத்துக்கத்தாழை எல்லாமே அடங்கியிருக்கு. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற நம்ம வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, பெருஞ்சீரகம், வெந்தயம், வெள்ளைப்பூடு, ஓமம், பெருங்காயம், சுக்கு இதெல்லாம் பவுட்ரு பண்ண இந்த பவுட்ரு, இந்த பவுட்ரையும் இந்த பேஸ்ட்டையும் நல்லா கலந்துக்கணும். இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதோட சோடாப்பு, கல்லுப்பு ரெண்டையும் சேர்த்து கலந்துடணும்.
இது நல்லா கலந்தாச்சு. இதை நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டை, அதாவது எலுமிச்சம்பழம் உருண்டை அளவு இந்த மாதிரி, இது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு. இந்த உருண்டை எப்படி சின்ன சின்னதாக உருட்டி இந்த மஞ்சள் பொடி தனியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் இந்த மாதிரி பரட்டி பரட்டி இப்படி வச்சிடணும். இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கணும். இதை வந்து வச்சுருந்து மூணு நாளைக்கு தான் கொடுக்கணும். இப்போ தயார் பண்ணி உடனே கொடுத்தோம்னா நல்ல எஃபெக்ட் இருக்கும். அதுக்கு மறுநாளும் கொடுக்கலாம். இது வந்து கொடுக்குறப்ப மாடுகளுக்கு வெறும் வயிற்றுல காலையில் கொடுக்கணும். நம்ம வா நாக்கை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வாய்க்குள்ளே உள்ளே கொடுத்துட்டோம்னா சில மாடு தின்னுடும். ஏன்னா இது வந்து காரமாக இருக்கும், கா இனிப்பாக இருக்கும், கொஞ்சம் கசப்பாக இருக்கும், எல்லா சுவையும் இருக்குது. அதனால் சில மாடு விரும்பி சாப்பிட்ரும், சில மாடு சாப்பிடாது. அதனால் நாக்கை பிடிச்சிட்டு உள்ளே தள்ளி அமுக்கி கொடுத்துடணும். சிலது அப்படி சாப்பிடலை அப்படின்னா மாட்டுகளுக்கு ஊற்றுறதுக்குன்னே இந்த கொட்டான் இருக்கும்ல, அதில் லேசாக தண்ணி கலந்தும் கொடுத்துடலாம். இப்போ ஆடுகளுக்கெல்லாம் கொடுக்குறப்ப சில ஆடு இதை எடுத்துக்காது. அது போல் இந்த சின்ன நம்ம வாட்டர் பாட்டிலில் தண்ணியில் கலந்து அப்படியே வாயில் வச்சு ஊற்றிட்டோம்னா குடிச்சிடும். இது கொடுக்கறதுனால மாடுகளுக்கு வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கிடைக்கும். இதில் வந்து இது கொடுக்கறதுனால மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்க முடியும். இதுக்கு வந்து நல்ல கொடுக்கறதுனால நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கிடைக்கும், நல்ல இறை தின்னும், வயிறு சம்மந்தப்பட்ட எந்த நோயும் வராது, நல்ல எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். இது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்க முடியும். இது மூணு நாளைக்கு தான் வச்சுக்க முடியும், அதுக்கு மேலே வச்சுக்க கூடாது. செனை மாட்டுக்கு இது கொடுக்கக்கூடாது. அதாவது ஆறு ஏழு மாதம் சனையாக இருந்தால் இது கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே வயிறு சம்மந்தப்பட்ட இதனால வயிறை கலக்கி விட்டுரும் அப்படின்றக்காக தான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் மற்ற நாட்களில் எல்லா ஆடு மாடுகளுக்கும் கொடுக்கலாம். மாடுகளுக்கு வந்து எலுமிச்சம்பழ சைஸு, ஆடுகளுக்கு வந்து நெல்லிக்காய் சைஸ். நம்ம தயார் பண்ண மசாலா உருண்டை வந்து இப்போ தயார் பண்ணிட்டோம். இதில் வந்து ஐம்பது உருண்டை இருக்கும். இந்த ஐம்பது உருண்டை ஒரு மாட்டுக்கு ஒன்று, ஐம்பது மாட்டுக்கு கொடுக்கலாம். இது இது இதுவே வந்து ஆட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இதில் பாதி, இதில் ரெண்டாக பிரிச்சுக்க வேண்டியதுதான். பிரிச்சுக்கிட்டு இதை ரெண்டாக உரிச்சிட்டு இது தண்ணியில் கலந்தும் கொடுக்கலாம். இல்லாட்டி அப்படியே மாடு தின்னுறோம், ஆடு தின்னுறோம் அப்படின்னா கொடுத்துடலாம். மாட்டுக்குன்னா ஒரு உருண்டை கொடுக்கணும், ஆட்டுக்குன்னா இதில் பாதி கொடுக்கணும். இது வந்து மூணு நாளைக்கு தான் வச்சுக்க முடியும். ரொம்ப இருந்ததுன்னா நம்ம உதுத்து விட்டு இப்படி உதுத்து விட்டு நல்லா காய வச்சு தண்ணியில் கலந்து கூட கொடுத்துடலாம். ஆனால் ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு கொடுக்கக்கூடாது.